வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் இனிய வணக்கம். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகளை பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நினைச்சா மறக்காம நமது சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவிழாவுக்கு சென்று திரும்பிய போது மனைவியோட கண்ணெதிரேயே கள்ளக்காதலனை நடு ரோட்டில் அடித்து கொன்ற கணவர் அவரது நண்பர்களை போலீசார் தேடி வராங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தெலுங்கானா மாநிலம் ஜக்தியாலா அருகே உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்தவர் கங்காதர். இவருக்கு முப்பத்தி ஐந்து வயதாகுது. இவருக்கும் இருபத்தி ஒன்பது வயதாகும் வைசாலி என்பவருக்கும் கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன் திருமணமாகியிருக்கு. ஒரு மகன் ஒரு மகளும் இருக்காங்க. கங்காதர் வளைகுடா நாட்டில் வேலை செய்தும் வராரு. இதனால மனைவி மற்றும் குழந்தைகள் சொந்த ஊர்லேயும் இருந்திருக்காங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா வைசாலிக்கும் அருகே உள்ள போரண்ட்லா கிராமத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதாகும் விஸ்வநாத் என்பவருக்கும் இன்ஸ்டாகிராம் மூலம் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கம் பார்த்தீங்கன்னா நாளடைவில் கள்ளக்காதலாகவும் மாறியிருக்கு. அடிக்கடி இருவரும் தனிமையில சந்தித்து உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காங்க. கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்னாடி வைசாலி தனது இரு குழந்தைகளையும் விட்டுவிட்டு விஸ்வநாத்துடன் சென்றிருக்காங்க. பிறகு ஜக்தியாலா நகரில் உள்ள பைபாஸ் சாலை அருகே ஒரு வீட்டையும் வாடகைக்கு எடுத்து விஸ்வநாத்துடன் வைசாலியும் கணவர் மனைவி போல வசித்து வந்திருக்காங்க. அவருடைய இரு குழந்தைகளையுமே உறவினர்கள் கவனித்து வந்திருக்காங்க. இந்த தகவல் கங்காதருக்கு தெரியும் வந்திருக்கு. இந்த நிலையில வளைகுடா நாட்டுல இருந்து கங்காதர் தனது சொந்த ஊருக்கு வந்திருக்காரு. அங்க வந்து விசாரித்த போது மனைவிக்கு கள்ளக்காதல் ஏற்பட்டதையும் குழந்தைகள் தவிப்பதையும் அறிந்து மனவேதனை அவர் அடைஞ்சிருக்காரு. இருந்தாலும் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று கருதிய கங்காதர் தனது உறவினர்கள் முன்னிலையில பேச்சுவார்த்தை நடத்தி மனைவியை தன்னுடன் வரும்படி அழைத்திருக்காரு. வைசாலி அப்பவும் வரலன்னு சொல்லியிருக்காங்க. இதனால விஸ்வநாத் மீது கங்காதர் கடும் ஆத்திரம் அடைஞ்சிருக்காரு. அவரை தீர்த்து கட்ட திட்டமும் தீட்டியிருக்காரு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா சிவராத்திரியை முன்னிட்டு நேற்று விஸ்வநாத்தும் கள்ளக்காதலி வைசாலியும் அருகே உள்ள சாரங்கப்பூர் அடுத்த துப்பரஜன்னவில் உள்ள கோவில் திருவிழாவுக்கு சென்று விட்டு பைக்கில் இரவு திரும்பி இருக்காங்க. இதை அறிந்த கங்காதர் தனது நண்பர்களுடன் ஜகதியாலா பைபாஸ் சாலையில காத்திருந்திருக்காங்க. அப்போது பைக்ல வந்த அவர்களை பார்த்ததும் மேலும் ஆத்திரமடைந்த கங்காதரும் அவரது நண்பர்களும் சேர்ந்து வைசாலியின் கண் எதிரேயே விஸ்வநாத்தை கட்டையால சரமாரியாக தாக்கி கொலையும் செஞ்சிருக்காங்க. இதன் பிறகு பார்த்தீங்கன்னா கங்காதரும் நண்பர்களும் அங்கிருந்து தப்பியும் இருக்காங்க. கண்ணெதிரேயே நடந்த சம்பவத்தை கண்ட வைசாலி கதறி அழுதுருக்காங்க. இது குறித்து விஸ்வநாத்தின் தந்தை சந்திரையா போலீஸ்ல புகார் கொடுத்திருக்காங்க. போலீசார் வழக்கு பதிவு செய்து கங்காதர் மற்றும் அவரது நண்பர்களை தேடியும் வராங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில பெரும் அச்சத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அந்த நபருக்கு கணவர் கொடுத்த தண்டனை சரியானதா என்பதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற சம்பவங்களை உடனுக்குடன் நீங்களும் தெரிஞ்சுக்க நினைச்சீங்கன்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை இது போன்ற இன்னொரு குற்ற நிகழ்வுல சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து.